வருக வருக. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
ப்ரோ, எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
நம்ம ஊர்ல சிலையெல்லாம் பெண்கள் தான் வந்து அரையும் குறையுமா இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல ஆம்பளைக்கு புலத்து காட்டுற மாதிரி வச்சிருக்காங்க. குளு குளுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், குளு குளுன்னு இருக்கு.
அட தத்தியம் பிடிச்ச போக்கான என்ன மேல இருக்கான் பாருங்க.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியல.
சொந்த குரலில் பாட சு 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 சு.
என்ன கொடுமை சரவணன்.
ரொம்ப நாள் ஆசை சு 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 சொந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை. ஹலோ ஜானகி ஆண்டி, ஹலோ
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
ஆண்டி, குயில் பாட்டு சித்ரா, எல்லாரும் என்னை வர்ணியுங்கள். ஷலா.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா, இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
நிறைய யூடியூப் சேனல் இன்டர்வியூல நான் டைரக்டா நடிச்சு காமிச்சிருக்கேன். இப்போ பண்ணி காட்டினா உங்களுக்கு. ஓகே, சரியான ரீச், சரியான ஷேர்ஸ். அப்ப
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா?
Google Google Google, hello Google Google, Karthi என்ன பண்ணிட்டு இருக்கா? என்ன அந்த பொண்ணு கிஸ் பண்ணிட்டாளா?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
ஐயோ கூகுள், ஹலோ கூகுள், அந்த பொண்ணுக்கு எங்க கிஸ் பண்றான்? உதட்டுலையா? ஐயோ
இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலை.
அடங்கொம்மால.
எந்த பொண்ணு அழகா இருந்தாலும் இப்படிதான் பாப்பியா?
அப்கோர்ஸ், ஆமா. பட் அழகா இருக்கிற பொண்ணுங்களா நீ ஆயிட முடியாதுல்ல.
யாத்தா எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
பொண்ணுங்க அவங்களோட சேஃப்டிக்கு வந்து பெப்பர் ஸ்ப்ரே யூஸ் பண்ணலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்ல, அதை விட ஒண்ணு இருக்கு.
நேர்ல பேசுவாங்க, என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
வாட்டர் பாட்டில் எவனாவது வந்து உங்ககிட்ட இந்த லவ் டார்ச்சர் பண்ணி அது இதுன்னு தொல்லை பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு வாட்டர் பாட்டில் எடுத்து மூஞ்சியை கழுவிடுங்க, ஓடிடுவான்.
போன்ல ரீசார்ஜ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
மானம் வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா?
எல்லாம் தெரிஞ்சோம் கம்முன்னு இருந்த, உண்மை தெரிஞ்சோம் உம்முன்னு இருந்த, கோவம் வந்தோம் பொறுத்து இருந்த, காலம் வருன்னு காத்து இருந்த, வேலை காட்டுவான் ரொம்ப பெஜாரா, நான் ஆயிட்டண்டா எப்பயோ உசாரா.
சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
அதையும் தாண்டி எனக்கு பிடிச்சதுனாலதான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன்.
ஏன்டா சுனாமி தூக்கல?
என்னையா உனக்கா?
டேய் டேய், இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவேன்.
நீங்க தான் அவங்களுக்கு கட்ட போறீங்களா? சரி, நீங்க யாருக்குங்க தாலி கட்டான் இருக்கீங்க?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
தாலியா கட்ட மாட்டாங்க அவங்க, என் கூட தான் குடும்பம் நடத்துவாங்க. எப்படி தாலி கட்டுவாங்க? என் கூட தாலி இல்ல, என் கூட தாலியை கட்டிட்டு எங்க போய் குடும்பம் நடத்துவாங்க சொல்லுங்களேன்? என் கூட தாலி கட்டி எங்க போய் குடும்பம் நடத்துவாங்க?
எப்படி?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நடத்துவீங்க? நடக்காதுங்களே.
ஏன் என்ன நடக்கணும்? என்ன வேணும்ன்றீங்க நீங்க? நீங்க பேசுறது வேற மாதிரி தான் இருக்கு. என்ன வேணும் குடும்பம் நடத்துறதுக்கு? இல்ல எனக்கு புரியல, என்ன வேணும் குடும்பம் நடத்துறதுக்கு? மனசு இருந்தாலே போதும்.
மனசுல இருந்தாலும் குடும்பம் நடத்த முடியாது.
வேற என்ன வேணும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நீங்க வந்து முதல்ல ஒரு மனுஷனுங்களா இருக்கணும், அப்பதான் குடும்பம் நடத்த முடியும். நீங்க தான் ஜந்துக்கள் மாதிரி இருக்கீங்க. நீங்க வந்து அவங்களுக்கு
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன?
தாலி கட்டிட்டு நீங்க வந்து குடும்பம் நடத்தலாம்னு இருக்கீங்களா?
அட கன்றாவி.
இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு தெரியுமா?
எல்லாம் நடக்கும். இப்போ இருக்கிற இதுல எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. நான் ஒண்ணு இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் அந்த மாதிரி முழு உரிமை கொடுக்காம இருக்காங்க. மத்தபடி கொடுத்தாங்கன்னா எல்லாருமே அந்த மாதிரி இருக்க ஆரம்பிக்கலாம்.
வந்தமா.
Thank you, thank you, thank you.